மதிச்சு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஏற்கனவே வரலாறுகளையும் சொல்லியிருக்கோம், இருந்தாலும் ஞாபகம் ஊட்டுறோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மார்க்க பற்றுக்காக நிறைய ஆண் குழந்தைகள் பிறக்கணும்னு அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க. கேட்டுட்டாங்க, அல்லாவும் கபுல் செய்யற செய்யுமா, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அன்றைய ஒரு நாள் அந்த சொல்றாங்க, அந்த வார்த்தை அந்த இடத்துல சொல்றாங்க, அவங்களுக்கு தொண்ணூறு மனைவிகள். நபி இத்தனை முறையும் கேட்டாங்களா கேட்டாங்க. அந்த காலத்துல நடந்தது நபிமார்களுடைய வரிசையில எதையுமே நம்ம தவறா உண்மையாங்கெல்லாம் பேசக்கூடாது. அல்லாஹ் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தா அந்த சம்பவங்களை எல்லாம் படிக்கக்கூடியவர்களாக ஆகும். இப்ப என்ன செய்யறாங்க, அந்த எல்லா மனைவியுடையும் இன்று நான் கூடுவேன், அதுல அல்லாஹ் ஆண் குழந்தைகளை தருவான்டாங்க. சொல்லும் போது என்ன சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ் தருவான்னு சொல்லல. யாரு? நபி, உலகை ஆண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க. அன்றைய தினம் அவர்களுக்கு ஒரு ஆண் கொடுக்கப்பட்டது. அந்த ஆண் ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம அல்லாஹ் கொடுத்தான். குர்ஆன் கூறக்கூடிய வசனங்கள்மா, இது நான் சொல்லல, குர்ஆன் கூறக்கூடிய வசனங்கள். அப்ப நபிமார்களுக்கே அந்த வார்த்தையை விட்டுட்டு வாழ்றதுனால இந்த செக்கிங் இருக்குண்டா, நம்ம எந்தெந்த இடத்துல விட்டுருக்கோம், என்னென்ன செக்கிங்ல அகப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்க்கணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை என்ன செய்யறாங்க, குளிக்க போகையில தன்னுடைய கணையாளி மோதிரத்தை கலட்டி வச்சுட்டு குளிக்க போறாங்க. அந்த மோதிரத்துலதான் அல்லாஹ் அவர்களுக்கு அத்தனை ஷிஃபத்தையும் கொடுத்திருந்தான். இப்ப இதை இப்ப என்ன செஞ்சு ஒரு ஜின்னு பாத்துக்கிட்டே இருக்கு, எப்படா கழட்டி வைப்பாங்கண்டு. உங்க போயிட்டு வர்றதுக்குள்ள அதை எடுத்து போட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மாதிரியே மாறிடுச்சு. மாறி அரையணையில போய் உட்காந்துருச்சு. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, அரசருடைய உடை இல்ல, சாதாரண பக்கீருடைய உடையில நிக்கிறாங்க. ஜின்னு வந்து என்ன செய்யுது, அரசராக உட்காந்துகிட்டு இருக்கு. அதை கலட்டி வைக்கும் போது அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல நினைச்சு வைக்கல, பத்திரமா இருக்கணுமேங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு அவங்களுக்கு. பொறுப்புகளை அல்லாஹ்விடம் ஒப்படைத்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த பொறுப்பை அவன் ஏத்துக்கிட்டு நம்ம காரியத்தை அல்லாஹு தாலா லேசாக்கி கொடுப்பான். அதுக்குதான் ஃபவீலு அம்ரி இலல்லாங்கிற அந்த திக்கரை நம்ம அதிகமா ஓதணுங்கிறது. பொறுப்பை பூரா அல்லாட்ட ஒப்படைச்சிருவோம். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீலுங்கனாலும் அல்லாஹ்வோட பொறுப்பை ஒப்படைக்கிறது தான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சொல்றதும் நம்ம தஸ்பீஹ்களை கொண்டு அல்லாஹ்விட்ட நெருங்கக்கூடிய வழிமுறை தான். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அந்த ஃபவீலு அம்ரி இலல்லாஹ் நம்ம சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏன்ட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் நம்ம காரியங்களை லேசாக்கி கொடுப்பாங்கிற உறுதி நம்மள்ட்ட வேணும். ஒவ்வொரு ஆயத்துக்கும் ஒவ்வொரு தஸ்பியாத்துக்கும் ஒவ்வொரு திக்கிற்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இது குறைவா அது குறைவான்னு இல்ல. நம்ம ஏழு நாளைக்கு நம்ம என்னென்ன சமையல் பண்ணணும்னு ஒரு டைம் டேபிள் வச்சிருப்போம் பெண்கள். காலையில நாஸ்தா என்ன, என்னென்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து விடணும், எல்லாம் டைம் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த வெள்ளியில இருந்து அடுத்த வெள்ளி வரைக்கும் என்னென்ன திக்ரு ஓதணும் டைம் டேபிள் யாராவது வச்சிருக்கோமா? யாரும் வச்சிருக்கீங்கன்னு கூட கேட்கல, நான் என்னையே நான் கேட்டுக்கிறேன்.
ஏழு நாளைக்கும் ஏழு வகையான சூறாவை நான் தினந்தோறும் மாசம் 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 வரைக்கும் ஓதுவேன். ஒரு மாசம் ஏழு சூறாவை நான் கரெக்டா ஓதிடுவேன் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு ஓதிட்டா மறு மாசம் அது மறக்குமா? நம்ம இந்த டைம் டேபிள் நம்ம போட்டு வச்சிருக்கோமா? திக்ருகளை நம்ம அப்படி போட்டு வச்சிருக்கோமா? காலையில இந்த திக்கிரு, மாலையில இந்த திக்கிரு, பகல் நேரத்துல இது ஓதணும், இடப்பட்ட நேரத்துல இது ஓதணும், எங்கேயாவது போக்குவரத்துல போறோம், என்னென்னமோ நம்ம நடத்துறோம். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மத்த மத்த விஷயங்களுக்கு கற்பனை பண்ணாம, அதாவது நடக்க போகாத விஷயத்தை கற்பனை பண்ண, நம்ம முன்னால இருக்கு நேரமும் காலமும் அல்லாஹ் தந்திருக்கான், நிமிடங்களை தந்திருக்கான். அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? திக்கரை கொண்டு, துவாவை கொண்டு, சலவாத்தை கொண்டு, குரானை கொண்டு, நம்மளுடைய நல்ல அமல்களை கொண்டு.